தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. விண்ணில் நிலையான மாட்சிமையே, மண்ணில் வாழ்வோர் நம்பிக்கையே, உன்னத தந்தையின் ஒரே மகனே, கன்னியின் அருமை மகனே, நீர் உம் வலக்கை உதவிடையாம் எழவே எம் உளம் நிறைந்த ஆர்வத்துடன் உம் புகழ் பாடி நன்றியுடன் உம் பதம் நாடிட அருள் கூர்வீர். கதிரவன் எழவே காரிருள் அகலுமே, அது போல் எமக்கொளி உம் வருகையே. உம்மேல் ஒளிர்ந்து உளம் நிறைத்து உம்மை உணர்த்து உவப்புறச் செய்வீர். உம் கொடையேயம் நம்பிக்கை எம்முள்ளாழ்ந்து ஊன்றிடுக. நம்பிக்கை அதனுடன் வளம் பெறுக. அன்பே அனைத்திலும் ஓங்கிடுக. நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய் உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகமென்றும் ஆளுகவே. ஆ ஆ ஆ ஆமென். இறைவா, இந்த காலை வேளையிலே உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய இதழ்களை திறந்து உம்மை புகழ்ந்தேத்தும் ஆசிரை எங்களுக்கு தந்தருளும். கடந்த நாளிலும் கடந்த இரவிலும் கண்ணின் இமை போன்று பாதுகாத்து உம் அரவணைப்பில் பாதுகாத்து ஓய்வினை கொடுத்து மீண்டுமாக உம்மை புகழும் ஆசிரை, உழைக்கும் ஆசிரை எங்களுக்கு தந்தவரே, இந்த அதிகாலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசிரால் நிரப்பிட எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் செய்யவிருக்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றும், சொல்ல இருக்கின்ற ஒவ்வொரு சொற்களும், எடுத்து வைக்கின்ற எல்லா முயற்சிகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் உமது திரு இருதய ஆசீரால் நிரப்பும். நேற்றைய தினம் தூய தோமையாருடைய பெருவிழாவை கொண்டாடிய நாங்கள் அவரை போல் எங்களுடைய வாழ்வில் உம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் அன்பு செய்து உம் மதிப்பீடுகளை பிரதிபலிக்கும் பிள்ளைகளாக, விசுவாசத்தின் ஊர் ஆணிவேர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். தூய தோமாவுடைய ஆசீரை எங்களுக்கு நீர் தந்து தொடர்ந்து எங்களை வலுப்படுத்தி மனவலிமையை தந்து வழி நடத்தும். இயேசுவே, உமது திரு இருதயத்திற்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே உமது திரு இருதய இரக்கத்தையும் ஆசிரையும் உமது திருவுடல் திரு இரத்தத்தின் ஆசிரையும் சிலுவை அடையாளத்தின் ஆசிரையும் எங்களுக்கு தந்து இரக்கம் கொண்டு எங்கள் பாவங்கள் குற்றங்களை எல்லாம் மன்னித்து இப்புதிய விடியலிலே உமது தூய ஆவியானவரின் கொடைகளால் எங்கள் நிரப்பி காத்தருள உம்மிடம் வேண்டி எங்களை அர்ப்பணிக்கின்றோம். என்னரும் இறைவா, என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா, என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். நாள் முழுதும் உம்மை வாழ்த்திடுவேன். நல்ல உம்மை புகழை நாவில் வைப்பேன். நாள் முழுதும் உம்மை வாழ்த்திடுவேன். நல்ல உம்மை புகழை நாவில் வைப்பேன். இறைவா, இறைவா, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவர் உயர்ந்தவர், பெருமைக்கு உரியவர், அவரது மேன்மையில் அளவில்லாத. ஆண்டவர் உயர்ந்தவர், பெருமைக்கு உரியவர், அவரது மேன்மையில் அளவில்லாத. தலைமுறையாய் புகழ் எடுத்துரைப்பேன். தலைவரின் வல்லமை விளம்பிடுவேன். தலைமுறையாய் புகழ் எடுத்துரைப்பேன். தலைவரின் வல்லமை விளம்பிடுவேன். இறைவா, இறைவா, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா, என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவர் அனைவர்க்கும் நன்மைகள் செய்பவர், அனைவர்க்கும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவர் அனைவர்க்கும் நன்மைகள் செய்பவர், அனைவர்க்கும் இரக்கம் காட்டுபவர். படைப்புகளே புகழ்ந்திடுவீர், புனிதரின் படையிலே சேர்ந்திடுவீர். படைப்புகளே புகழ்ந்திடுவீர், புனிதரின் படையிலே சேர்ந்திடுவீர். இறைவா இறைவா என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா என்னரசே என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். அருள்வாக்கு. கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கின்றார். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். மன்றாட்டுக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் விரும்பி ஏற்றிக்கொள்வோருக்கு உமது சிலுவை மரணம், உயிர்ப்பு இவற்றின் வழியாக நீர் விடுதலையையும் நம்பிக்கையையும் கொடுக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் ஒளியின் பிள்ளைகள். உமது ஒளியில் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவியருளும். இறைவா, எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் நெறிப்படுத்தும். இதனால் நாங்கள் இன்று செய்வதனைத்தும் உமக்கு உகந்ததாய் இருப்பனவாக. ஆண்டவரே, நாங்கள் தவறுகளை தவிர்க்க எங்களுக்கு உதவியருளும். உமது இரக்கத்தையும் அன்பையும் எங்களுக்கு காட்டியருளும். இயேசுவே, உமது பாடுகளாலும் மரணத்தாலும் எங்களுக்கு வாழ்வை தேடிக் கொணர்ந்தீர். உமது தூய ஆவியாரின் வல்லமையை எங்களுக்கு வழங்கியருளும்.
நமது விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் இறைவனின் பாதம் அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாக அர்ப்பணிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய கடவுளே, உம்மை அறியாத மக்களுக்கு உமது வார்த்தையால் ஒளியை வெளிப்படுத்தினீர். நீர் எங்களுக்கு தந்த நம்பிக்கையை எங்கள் உள்ளங்களில் திடப்படுத்தியருளும். இதன் வழியாக உமது ஆவியானவர் எங்களில் மூட்டியுள்ள நம்பிக்கை எனும் தீயை சோதனைகள் ஒருபோதும் அணைக்காதிருப்பனவாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திரு ரத்தம் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான அச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.